ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பெஸ்ட்டு யார் பண்ணாங்க, ஒர்ஸ்ட்டு யார் பண்ணாங்க அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பெஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா யாரும் பண்ணல. ஏன்னா பெஸ்ட்டு வந்து ஏற்கனவே மாப் மாயா பீஸ்லேருந்து 6 பேர் உள்ளே போகிறாங்கிறது தான். ஸோ ஒர்ஸ்ட்டு மட்டும் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பிளான் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு மூவ் தான். ஆனால் பெஸ்ட்டுக்கு ஒரு கிரெடிட் கொடுக்குற அளவுக்கு ஒரு விஷயம் நடந்தது. விக்கல் விக்ரம் வந்து யார் ஒர்ஸ்ட்டாக செலக்ட் பண்ணாங்களோ அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க சொல்லிட்டாங்க. ஸோ பெஸ்ட் அண்ட் ஒர்ஸ்ட் வந்து ரொம்ப கேவலமாக நடந்துச்சு. காரி துப்பிட்டார் பிக் பாஸ் அப்படிங்கிறது தான். ஓகே, ஸோ இவங்களுடைய குரூப்பிசத்துக்கு பலிகடா ஆக்குறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. கனி கேங்கே இப்போ தேவலை போல தெரியுது. இப்போ புதுசாக வாங்கிருக்க கேங் வந்து ரொம்ப டாக்ஸிக்காக இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதாவது குத்துற மாதிரியும் குத்துவோம், அப்புறம் போய் தடை கொடுப்போம் அப்படின்ற மாதிரி பிரஜனுடைய அந்த நடவடிக்கைகள் எல்லாமே தோலுரித்து தொங்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். ஸோ விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து கடைசி உடஞ்சி அழுதுருக்காப்புல. ஸோ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ பிக் பாஸ் இந்த வாரம் அப்படிங்கிறது கிராஃப் எப்படி போன பிக் பாஸ் கொஞ்சம் கொஞ்சமாக கிராஃப் ஏறிக்கிட்டே இருந்தது. இப்போ வந்து அப்படியே கீழே போயிடுச்சு. மொதல் வாரம் என்ன இருந்துச்சோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கீழே போயிடுச்சு. ஸோ அப்படிப்பட்ட பிக் பாஸ் உடைய மனநிலை அப்படிங்கிறது அப்படி ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கட்டும், இதை பற்றி நமக்கு வந்து எந்த ஒரு இஷ்யூவும் கிடையாது. ஆனால் இந்த கிராஃப் கீழே விழுந்த பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ இது எந்திரிக்கும், எப்போ மீண்டு வரும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து இன்னும் ஒன்றுமே புரியல. ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ பெஸ்ட்டு ஒர்ஸ்ட்டு செலக்ட் பண்ணுறதுக்கு ஒர்ஸ்ட்டு மட்டும் செலக்ட் பண்ண சொல்லிட்டார் பிக் பாஸ். ஓகேங்களா? அதில் மெயினாக வந்து ஒர்ஸ்ட்டுன்னு சொன்னது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 பேர் வந்து சொல்கிறாங்க. அதாவது மொதல் வந்து எப்படி ஓட்டு விழுதுன்னா சாண்ட்ராக்கு எல்லாரும் சொல்கிறாங்க மேக்ஸிமம். அடுத்து வந்து திவ்யா லீடிங் இல்லை, ரம்யாவுக்கு தான் லீடிங் வருது. உடனே சாண்ட்ராவும் திவ்யா ஐயோ ரம்யா கூட இருக்க முடியாது, நீங்கள் திவ்யா போடுங்க திவ்யா போடுங்கன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி வந்து சாண்ட்ரா போய் திவ்யாவை சொல்கிறதும், பார்வதி வந்து சொல்கிறதும், ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரஜின் வந்து திவ்யா போடுறதும். ஸோ இது வந்து கேவலமான ஒரு கேமு. ஒரு குரூப்பிசத்தில் இவர் வந்து சொல்கிறாராம் சாண்ட்ராவும் திவ்யாவையும். என்னதான் இருக்குது, ஆனால் வெளியேந்து பார்க்குறவங்களுக்கு இது குரூப்பிசம் இல்லைன்னு தெரியணுமா? What you are trying to prove, what you are trying to prove தலைவா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ ரொம்ப தவறாக இருந்தது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. இது ரொம்ப ரொம்ப கேடுகெட்டத்தனமாக இருக்குது. ஓகே, ஸோ இந்த மாதிரி பண்ணியிருக்க கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ. ஓகே, அடுத்து ஒருஸ்தில் வந்து பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா சொல்கிறாங்க, ஓகே. திவ்யா அது சொல்கிறாங்க. திவ்யா ஓரளவுக்கு அவங்க பங்களிப்பு கொடுக்க தான் செஞ்சாங்க. கனி சொல்லியிருக்கலாம், இல்லை வியானா சொல்லியிருக்கலாம், இல்லை வந்து சுபிக்ஸா கூட துப்பிட்டு இருந்தா, எச்சு துப்பிட்டு இருந்தா, அது ரெண்டாவது விஷயம். பட் நிறைய பேர் இருந்தாங்களேங்க. வினோத் இருந்தார். வினோத் வெறும் பாட்டு மட்டும் தான் பாடிட்டு இருந்தார். வேற என்ன பண்ணார் இந்த வாரத்துக்கு ஃபுல்லாக? ஆக்டிவாக இல்லைல்ல. அமித்தும் சொல்லலாம், அப்படின்னு திவ்யா சொல்கிறாங்க.
இதுலேயே உங்களுக்கு தெரியலையா? அவங்க சைட்லேருந்து இவங்களை டார்கெட் பண்ணுறாங்க, இவங்க சைடில் அவங்க டார்கெட் பண்ணுறாங்க. இது எப்போ வந்து இது மாறும் அப்படிங்கிறது தெரியல. சரி, இந்த வட்டம் கூட ஒத்துக்கலாம் ஓரளவுக்கு. நான் ஏன் சொல்கிறேன்னா, திவ்யா வந்து கொஞ்சம் ஆட்டிடியூடாக பேசுனாங்களே தவிர மற்றபடி வேலைகள் அப்படிங்கிறது திவ்யா பார்த்தாங்க. சாண்ட்ரா ஓகே தான், 100% சாண்ட்ரா சொல்லியிருக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரியா? இன்னொன்று ரம்யா சொல்லியிருக்கோம். ரம்யா வெளியே வந்தாங்க டாஸ்க்ல இருந்து. ஸோ அவங்கள சொல்லியிருக்கலாம். கமருதீன் சொல்லியிருக்கலாம். கமருதீன்லாம் என்ன பண்ணார் இந்த டாஸ்கில் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம கண்டிப்பாக சொல்லணும். ஸோ இதெல்லாம் அது வந்து ஒரு சில வந்து இன்னொரு ஒரு செக் வச்சிட்டார். என்ன அப்படின்னா, நான் இங்கே தப்பாக சொல்கிறேன், ஒரு சில இன்னொரு செக் என்ன பார்த்தீங்கன்னா, கேப்டனாக இருக்கிறவங்க தகுதிக்குள்ளே போட்டி போடுறவங்க யாரும் சொல்லக்கூடாதுன்ட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப இவன் சபரி நீங்கள் சொல்லியிருக்கலாம். சபரி கூட எனக்கு தெரிஞ்சு ஒரு பெர்ஃபார்ம் தான் இருந்துச்சு. அமித்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வாய்ப்புகள் மிக கம்மி. சரியா? அவங்க சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் இந்த சைடு நீங்கள் சுபிக்ஷா சொல்ல முடியாது, பிரஜனை சொல்ல முடியாது, அப்புறம் விக்ரம் சொல்ல முடியாது, இவங்க டீமில் இருக்க எல்லாருமே சொல்ல முடியாது, கம்பெனி சொல்ல முடியாது அப்போ. சரியா? கெமியும் சொல்ல முடியாது. ஸோ அப்படி இருக்கும்பொழுது சுபிக்ஷாவும் சொல்ல முடியாது. ரைட். அப்போனா வந்து பார்த்தீங்கன்னா அமித் இருக்கார், வினோத் இருக்கார், ரம்யா இருக்காங்க, இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்கலாம். பட் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இவங்க வந்து மாற்றி ஆடுறாங்க. ஐயோ ரம்யா அதிகமாக விழுதே அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி போடுறாங்க. மாற்றி போட்டு பிக் பாஸ் வந்து காரி துப்பிட்டார் இங்கேயுமா அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த கேடு கடத்தனம் தேவை அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இதெல்லாம் முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் வந்து ஒரு ஃபீலிங் பயங்கரமாக அழுகுறாரு. என்ன அப்படின்னா, விக்ரம ஒர்ஸ்ட்டுன்னு சொன்னோடனே பிக் பாஸ் வந்தார் பார்த்தியா, சொல்லக்கூடாது அப்படின்னு. ஒர்ஸ்ட் பண்ணல அவருக்கு, ஆனால் என் தங்கச்சி வியானா என்ன சொல்லிட்டான், நான் ஜஸ்டிஸ் கொடுத்துருக்கேன் முடிஞ்ச அளவுக்கு, கேம் நான் எடுத்துட்டு போயிருக்கேன் அப்படின்ற மாதிரி. டேய் எதை கொண்டு போய் எங்கேயா சேர்க்குற அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆக்சுவலாக பிக் பாஸ் வந்து அதுக்கு சொல்லலை, தலையா இருக்கும்போது அதுக்கு முன்னாடி கெமிரிலே சொன்னாங்கல்ல, கெமிக்கு சொன்னாரா எனக்கு வந்து சொன்னாரு, என்ன பெஸ்ட்டு கிடையாது, நான் பெஸ்ட் யாரா அவன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் பரவாயில்ல, நான் எதுவும் பெருசாலாம் சொல்ல மாட்டேன். அப்படியே அழுகையை தொடச்சிட்டு நான் வந்து இந்த மேலே பூண்டு தோலை மட்டும் தான் எடுக்க சொல்ல போகிறேன் அவங்க ரெண்டு பேரையும், அவ்வளோதான். மற்றபடி எதுவும் எடுக்க சொல்ல மாட்டேன். போய் வேலையை பார்ப்போம், முடிச்சு நம்ம பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா வேறு எதுவும் நான் உங்களுக்கு மேலே எனக்கு வந்து பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ சுமூகமாக போயிடலான்ட்டு, ஏன் நீ போய் பாரு, சுமூகம் எல்லாம் போய் பாரு, சாண்ட்ரா கிட்ட திவ்யா கிட்டே வந்து ஏறுவாளுங்க மேலே என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறது தெரியல. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஃப்ஜே கூப்பிட்டு ஒரு எச்சரிக்கையை விட்டுருக்காரு. என்ன அப்படின்னா, யாருமே ப்ரெசென்டபுளாக இருக்க மாட்டீங்க, குளிக்க மாட்டீங்க, கழுவ மாட்டீங்க, தயவு செஞ்சு எல்லாம் வந்து இந்த ஷோக்கு வந்திருக்கீங்க, கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பி ப்ரெசென்டபுளாக இருங்கப்பா பார்க்குறதுக்கு. ஏன்னா 24 மணி நேரம் பார்க்குறாங்க உங்களை, தயவு செஞ்சு குளிக்காமல் கழுவாமல் இருக்காதீங்க அப்படின்னு சொல்லி துப்பி விட்டாரு. ஸோ இதுதான் நடந்துச்சு. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லி மீண்டும் சந்திப்போம்.